வணக்கம் அன்பு நேயர்களே. மயிலாடுதுறை மாவட்டம் மன்னம்பந்தலில் செயல்பட்டு கொண்டிருக்கும் ஏவிசி கல்லூரியில் கடந்த ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு வரும் இளந்தூது மாணவர்கள் சார்பில் இன்றைக்கு நாம் நேர்காணல் எடுக்க இருக்கும் நபர் கல்லூரியின் துணை முதல்வராக இருந்து தமிழாய்த்துறையின் தலைவராகவும் இருந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் தமிழ்ச்செம்மல் விருதை பெற்றவரும் தமிழ் ஆராய்ச்சியாளர்களின் பேரவையின் மாநில தலைவராகவும் நம் இளந்தூதுவின் பத்து ஆண்டு காலமாக ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த ஐயா முனைவர் துரை குணசேகரன் அவர்களை தான் இன்றைக்கு நாம் நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா. ஆஹ் ஐயா, நீங்க இளந்தூதுல ஒரு பத்து ஆண்டு காலமா ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கீங்க. இளந்தூதுல உங்களுடைய பயணமானது எப்படி இருந்தது? இளந்தூதை பத்தி உங்களோட பக்கத்துல இருந்தீங்க ஐயா.
மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். இளந்தூதுன்னு சொன்னாலே ஒரு இளமை எங்களுக்கெல்லாம் வந்து விடுகிறது. காரணம் என்னென்னா, அந்த மாணவர்களோடு பத்தாண்டு காலம் மட்டும் இல்லை, இன்றைய வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இளந்தூதுவோடு பிரியாமல் இணைந்தே வந்து கொண்டிருக்கிறேன். அது ஒரு எனக்கு ஒரு மற்ற யாருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னை இளந்தூது ஒருங்கிணைப்பாளராக பரிந்துரை செய்தவர் கல்லூரியினுடைய தலைவராக இருந்த திருவாளர் பானா பானா ரத்தினகுமார். அன்று முதற்கொண்டு இன்று வரை அவருடன் உள்ள பழக்கமும் மாறல. அதே போல் அந்த மாணவர்கள், இளந்தூது மாணவர்கள் மத்தியில் இருந்த அந்த பழக்க வழக்கமும் இன்ன வரைக்கும் குறைவில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தொடக்க காலத்தில் இளந்தூதில் முதல் ஆசிரியர், அதாவது தொடங்கிய ஆசிரியர் ஆடிட்டர் ராதாகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதிமூன்றாம் ஆண்டில் என்னுடைய பகுதி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரகு விடுதலை விடுதலை என்பவர் தான் பதிமூன்றாம் ஆண்டினுடைய ஆசிரியராக இருந்தார். அவருக்கும் எனக்கும் உள்ள நட்பு என்னன்னு கேட்டால், அவர் மாணவராக இருந்தாலும் கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வளாகத்தில் குடியிருந்தோம். நான் கீழே குடியிருந்தேன், அவர் மா மாடியில் இருந்தார். அந்த வகையில் ஒரு நல்ல பழக்கம். அவர் இந்த இளந்தூது ஆசிரியராக என்னுடைய காலத்தில் இருந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட உள்ள தனித்திறமை என்னன்னு கேட்டால், முதல் முதலாக அதுக்கு முன்னாடி வந்து பேராசிரியர் வாசுதேவன் பத்தா ஒரு ஐந்தாண்டு காலமும் இன்னும் இருந்திருக்கார். அதாவது முதல் ஐந்தாண்டு காலம் இளந்தூதுக்கு ஒருங்கிணைப்பாளர் இல்லை.
ஆறாம் ஆண்டிலிருந்து அவர் வந்து பேராசிரியர், அவர் சிறந்த கவிஞரும் கூட, வேதியியல் துறை தலைவராக இருந்தார், சிறந்த கவிஞர். அவர் அவரிடம் அவரிடமிருந்து தான் என்கிட்ட அந்த பொறுப்பு மாறியது. பதினோராம் ஆண்டுலேருந்து நான் ஒரு பத்து ஆண்டு காலம் அதில் இருந்தேன். இருந்தபோது அந்த காலத்தில் என்னன்னு கேட்டால் இன்னும் விரிவாக அந்த இளந்தூதுவை நடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு எங்களுக்கு. என்னன்னு கேட்டால், அவர் விடுதலை தம்பி என்ன பண்ணுவார்னா, எந்த நேரமும் இளந்தூது இளந்தூது என்கிற அந்த உணர்வோடவே மாணவர்களை அரவணைச்சு கொண்டு போவார். முதல் முதலாக பணிப்பட்டறை என்கிற ஒரு செயலை நாங்கள் தான் தொடங்கினோம். கல்லூரியே பணிப்பட்டறை நடத்துவதற்கு எந்த கல்லூரியுமே யோசிக்கிற காலத்தில் இளந்தூது மாணவர்கள் அவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு பணிப்பட்டறை நடத்துவது என்பது மிகவும் அரிதான ஒரு செயல். இருந்தாலும் அந்த தம்பி மிகச்சிறப்பாக அந்த பணியை செய்தார். அப்பொழுது என்ன செய்வோம்னு சொன்னால், இளந்தூதை பொறுத்தவரையில் அறுபது கல்லூரிகளுக்கு, அதாவது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட கல்லூரிகளில் ஒரு அறுபது கல்லூரிகளுக்கு அந்த செய்தியை அனுப்பி ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் இரண்டு மாணவர்களை பயிற்சிக்காக ஒரு ஆசிரியரோடு அவர்கள் வருவார்கள். அன்றைய தினம் முழுவதுமே கல்லூரியில் இருப்பாங்க. அதுக்கு பயிற்சி என்று பார்க்கிற போது நாங்கள் எப்படியெல்லாம் என்னென்ன மாதிரியான பயிற்சி கொடுக்கணும்னா, மாணவர்களுக்கு முக்கியமாக இதழியல் துறையில் ஒரு இதழியலனாக, அதாவது ஒரு இதழை நடத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவனாக அவன் வரணுங்கிறதுக்காக இதழியலாளர் பணிப்பட்டறை என்று ஒரு பட்ட இதை நடத்தினோம். அடுத்ததாக இதழியலாளர், அப்புறம் இதழ் பணிப்பட்டறை என்று ஒன்று. இதழை எப்படி தயாரிக்கணும், அதில் என்னென்ன அம்சங்கள் வரணும், எப்படி எப்படி வரணும் என்பதெல்லாம் அந்த அந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுப்பாங்க. அடுத்ததுன்னா எழுத்தாளர் பணிப்பட்டறை. ஒரு இதழ் மட்டும் என்னென்னா அது எழுத்தாளனை மையமாக வச்சு தான் இதழுடைய சிறப்பு இருக்குது. அப்போ சிறந்த எழுத்தாளனாக ஆவது எப்படி என்கிற அடிப்படையில் எழுத்தாளன் பணிப்பட்டறை என்று ஒரு பட்டறை ஆரம்பித்தோம். இதெல்லாம் என் காலத்தில் நடந்தது சொல்கிறேன். இவருடைய இது மட்டும் இல்லை, இவர் தொடங்கி வச்சது விடுதலை காலத்தில் தொடங்கி வச்ச இந்த பணிப்பட்டறை என்பது தொடர்ந்து இந்த பத்தாண்டு காலமும் நடைபெற்றது. அப்படி வரும்போது அப்புறம் அதே போல் புதினம் பணிப்பட்டறை, அதாவது நாவல் என்று சொல்லக்கூடிய புதினம், ஒரு புதினத்தை எப்படி உருவாக்குவது, சிறுகதை எப்படி எழுதுவது, அந்த பணிப்பட்டறை, இப்படி ஒரு ஆறு ஆறு பணிப்பட்டறைகளை இந்த பத்தாண்டுகளுக்குள்ள நடத்தியிருக்கிறோம். அது ஒரு சிறப்பு. இளந்தூது விழாவில் என்ன சிறப்பாக இருக்கும்னா, விருந்தினர்களை வரவேற்கிற அந்த செய்தி வந்து முன்னால் உட்காந்துருப்பாங்க. அவங்கள வந்து மேடைக்கு கூப்பிடும்போது அவர்களை பற்றிய சிறப்புகளை சொல்லி ஒரு மாணவர் அவரை அழைத்து கொண்டு மேலே வருவார். இளந்தூதுடைய ஆசிரியரோ இல்லை மற்ற மாணவர்களோ அழைத்து கொண்டு மேலே வந்து அமர வைத்து அதன் பிறகு அவர்கள் செல்வார். இப்படி ஒவ்வொரு விருந்தினரையும் அழைத்து கொண்டு வைக்கிறது. உட்கார்ந்த உடனே அவர்களுக்கு வந்து அந்த பூங்கொத்து கொடுத்து அவங்கள சிறப்பு செய்கிறது. அடுத்தது நினைவு பரிசு கொடுப்பது. இதுவரை இளந்தூதில் யாரும் பொன்னாடை அணிவிக்கிற பழக்கமே இல்லை. அது ஒரு சிறப்பு. இளந்தூதுக்குள்ள ஒரு சிறப்பு என்னென்னா, மற்றவங்களாம் பொன்னாடை அணிவிக்கிற அந்த வழக்கம் இல்லாத பெரும்பாலான விழாக்களை பார்க்க முடியாது. ஆனால் நம்முடைய விழாவில் புத்தகம் கொடுப்பாங்க, நூல் பரிசு கொடுப்பாங்க, நினைவு பரிசு கொடுப்பாங்க. வேறு எந்த வகையிலும் இந்த பொன்னாடை அணிவிக்கிறது, மாலை அணிவிக்கின்ற பழக்கம் இல்லாத ஒரு விழாவாக இதெல்லாம் ஒரு ச இளந்தூருடைய சிறப்பு. இது சொல்லணும்னா தேடல்னு ஒரு இது இப்போல்லாம் அதை விட்டுட்டோம். தேடல் என்பது என்னன்னு கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் பள்ளி மாணவர்கள் கல்லூரிக்கு வருவோம், பள்ளி மாணவன் தானே, பள்ளி மாணவனுக்கும் அது தேவை அப்படிங்கிறதுக்காக பள்ளி மாணவனுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு இதாக தேடல் என்கிற ஒரு இது நடத்தணும். முதல் முதலாக அந்த நம்முடைய நகராட்சி பள்ளியில் பெரியார்தாசன் வந்தார். பெரியார்தாசன் தான் அந்த இதுக்கு சிறப்பு விருந்தினர் அழைச்சிட்டு வந்து மிக அருமையாக அந்த நிகழ்ச்சி நடத்தினோம். மாணவர்களை, அதை பள்ளி மாணவர்களை மையமாக வைத்து. எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்டால் பின்னால் அது மீண்டும் தொடரணும். தேடல் என்கிற பகுதி மறுபடியும் வரணும். பள்ளி மாணவர்களையும் இளந்தூதுக்கு ஆட்படுத்தணும். இப்போ இன்றைக்கி வந்து இவர் இருக்கார் பாருங்க, இதில் இப்போ ஊடகத்தில் விஜய் டிவியில் யார் இருக்கான்னா நம்ம ஈரோடு மகேஷ். ஈரோடு மகேஷ் வந்து அப்போ இதில் படிச்சுட்டு இருந்தார் தருமபுரம் ஆதீனத்தில். அந்த இளந்தூது விழாவுக்கு கண்டிப்பாக வருவார். அதில் போட்டி நடத்தினோம்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்குவார். ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அப்போ பாருங்கள், பிற்காலத்தில் விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிறது. இன்னைக்கு ஈரோடு மகேஷ்னா தெரியாதவங்களே கிடையாது. அவங்க வந்து தருமபுரம் கல்லூரின்னு சொன்னால் கூட அவர் இது பண்ண முடியாது. ஏபிசிலையும் நான் படித்தேன்னே சொல்லுவார். அந்த அளவுக்கு நம்ம கல்லூரி மாணவர் இதழ் ஒரு சிறந்த ஒரு இடத்தை பெறுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணம்.
ஐயா, இப்போ இந்த நீங்க ஒருங்கிணைப்பாளர் இருந்த காலகட்டத்துல படைப்புகள், மாணவர்கள் படைப்புகள் நிறைய இருந்திருக்கும்.
ம் ம்
அதுல உங்களை மெய்சிலிர்க்க வச்ச ஒரு படைப்புனா அது எதை சொல்லுவீங்க?
எல்லா படைப்பையும் நான் சொல்லுவேன், இருந்தாலும் கூட ஒரு படைப்பு ஒன்று சொல்லி தான் ஆகணும். ஒரு நேரத்தில் அது கதை, இப்போ அது அந்த இது இல்லை, அதுக்காக தான் நான் அதை சொல்லுறேன். கதை குறைவாக இருக்குது, நிறைய கவிதை எழுதுகிறோம். ஆனால் கதை சிறுகதை எழுதுவதற்கு நம்ம ஊக்கப்படுத்தணும். அப்போ நீங்கள் உங்களுடைய படைப்பாற்றலை வளர்க்குறதுக்கு பணிப்பட்டறைகளை சிறுகதை எழுத்தாளர்களை கொண்டு வந்து இது பண்ணாதான் அந்த மாதிரி மாணவர்கள் வருவாங்க. ஒரு சிறுகதை, நிறைய சிறுகதை வரும். அதில் ஒரு கதை என்னை ரொம்ப பாதிச்சிச்சு. என்னென்னா, அந்த கதை சின்னதாக சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு மாணவன் என்ன பண்ணுறான், ஏழ்மையான மாணவன், நான் திரைப்படம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறதுல தவறு இல்லை, பால்கனியில் உட்காந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான். பால்கனியில் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக தொகையை சேர்த்துக்கிட்டு வரான். ஒரு நாள் கல்லூரியில் எதிர்பாராத விதமாக கல்லூரி விடுமுறை, அதாவது ஏதோ ஒரு போராட்டம், அதனால் விடுமுறை விட்டுறாங்க. அவன் போகிறான், பணத்தை எடுத்துட்டு வேகமாக போகிறான். போகும்போது ஒரு குரல், ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா, ரெண்டு காலம் இல்லாதவன் ஐயா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும்போது அந்த குரல் இவனை அப்படியே ம ஈர்த்துருச்சு. திரும்பி பார்க்குறான், ஒரு சட்டை ஒரு கட்டை, அதில் கால் இல்லாமல் உட்காந்துருக்கான். அப்படியே தள்ளிக்கிட்டு வர்றான், ஐயா தர்மம் பண்ணுங்கிறான். இவனுக்கு மனசில் சரியாக காசு கொண்டு போகிறான். ஒரு பால்கனியில் உட்காந்து மாடியில் உட்காந்து படம் பார்க்கறதுக்கான காசு இருக்குது, ஆனால் தர்மம் பண்ணணுங்கிற ஆசையும் இருக்குது. அது கூட இவங்க சொல்லுவாங்க, அறம் செய்ய விரும்பு என்று சொல்லுவாங்க. ஏன் சொன்னாங்க, ஏன் அறம் செய்யின்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னா, அறம் செய்யறதுக்கு எனக்கு மனசு இருக்குது, ஆனால் காசு இல்லையே, காசு இருந்தால் தானங்க செய்ய முடியும். அப்போ எனக்கு அறத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையான்னா, அறம் செய்ய விரும்பினாலே போதும். நம்முடைய எண்ணம் அறம் செய்யணுங்கிற எண்ணம் இருந்துச்சா அதுவே சிறப்புங்கிறது அவையே சொல்லுவாங்க. அது போல் இவன் என்ன நினச்சான்னா, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ரெண்டாம் வகுப்பில் உட்காந்து படம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பாதி பணத்தை போட்டுட்டு வேகமாக போகிறான். போய் படம் உள்ளே உள்ளே போய் படம் பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு மின் தடை வந்துடுது. எழுந்திரிச்சு வெளில வரான். வந்தும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, படம் மறுபடியும் மின்சாரம் வந்து தெரியல. வெளியில் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளே போகிறான். உள்ளே போகும்போது என்னென்னா, கதவை திறந்துட்டு போனால் வெளிச்சம் தெரியும். அங்கே பின்னாடி ஒருத்தன் சத்தம் போடுறான், இல்லை நாயே அறிவு இருக்கா உனக்கு, உட்கார்றா அப்படிங்கிறான். அந்த குரலை கேட்டவொடனே இவனுக்கு என்னன்னா அது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துடுறான். வந்துக்கிட்டு இருந்தாலும் அப்படியே உட்காந்துட்டு எங்கே உட்காந்துருக்கான், பின்னால் குரல் வந்த பகுதியில் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அவன் மனசு கேட்கல, யாரோ தெரிஞ்சவன் தான் எனக்கு அப்படின்னு. மறுபடியும் அந்த இடைவேளை வருது. அந்த வெளிச்சத்தில் பார்த்தா அவனுக்கு என்ன வியப்புன்னா, யாருக்கு இவன் இறக்கப்பட்டு காசு போடுறான்னா அவன் தான் சொல்கிறான், ஏடா நான் என் அறிவு இருக்கா அவனுக்கு அப்படின்னு கேட்டான். அப்படின்னு போட்டு அந்த அந்த கதையை எனக்கு அனுப்பியிருந்தான். அந்த கதையில் எனக்கு என்னென்னா, அவன் அவன் கொடுத்த தலைப்பை விட்டுட்டு அதில் மேலே தர்மத்தின் தண்டனைன்னு தலைப்பு மாற்றினான். தர்மத்தின் தண்டனைன்னா வள்ளுவர் என்ன சொல்வார்னா, நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. நன்றாற்றல் உள்ளம் நல்லது செய்கிறதும் தப்புங்கிறான். என்ன நான் வள்ளுவர் அப்படின்னா நல்லது செஞ்சாலும் தப்புங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, நீ செய்யக்கூடிய தர்மம் யாருக்கு செய்யறங்கிறது பார்த்து செய், எல்லாருக்கும் செய்யாத. ஒருத்தன் வர்றான், ஐயா ஒரு பத்து ரூபா பணம் கொடுன்னு கேட்குறான், பாவமாக இருக்கு கொடுத்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம போயிட்டு இருக்கோம், முதல்ல ஒருத்தன் அடிக்கிறான். யாருன்னா நம்ம கொடுத்த பணம் கொடுத்தோம்ல, அதை வாங்கிட்டு போய் தண்ணி போட்டு வந்து அடிக்கிறான். நீ செஞ்ச தர்மம் சரிதானா? அவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆக தர்மம் செய்கிறதுக்கும் ஒரு இது ச இலக்கணம் வச்சிருக்காரு. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்ட அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. அவனுடைய பண்பறிஞ்சு தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்ற. அது மாதிரி இந்த தலைப்பு, இந்த தலைப்பு தர்மத்தின் தண்டனைன்னு கொடுத்து இந்த இதை சொல்லும்போது இந்த கதையை பல பேரும் பாராட்டினாங்க.
தலைப்பு முக்கியம். அது மாதிரி த முக்கியமான வரிகள்லாம் நாங்கள் மாற்றுவோம். இருந்தாலும் எங்கள் பேர் அதில் வரவே வராது, வரக்கூடாது. ஏன்னா மாணவனுக்கு போய் சேர வேண்டியது அந்த தலைப்பு.
கண்டிப்பா
எல்லா படைப்பும் சிறப்பாக இருந்தாலும் பத்திரிகைகள் நிறைய எடுத்து காட்டுவாங்க, சில கவிதைகள் எடுத்து காட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த சிறுகதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லுங்க.
அந்த ஒரு மனிதநேயத்துல பார்த்து நம்ம பண்ற ஒரு உதவியும் யாருக்கு போய் சேருதுங்கிறது அப்ப கண்டிப்பா
செய்யணும். ஆ முக்கியமாக அதுதான் முக்கியம். எல்லாருக்கும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான்
அது இப்போதைய காலகட்டத்துல ரொம்ப முக்கியமா அவசியமா தேவைப்படுது. ஏன் நம்ம செய்யக்கூடிய உதவி யாருக்கு போகுது அப்படிங்கிறதுங்க.
கண்டிப்பாக தேவைப்படுது போகுதுங்கிறது.
ஐயா, இப்போ இருக்கக்கூடிய இளந்தூதுல நீங்க என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம், என்ன மாதிரியான அம்சங்களை சேர்க்கலாம் அப்படின்னு உங்களோட எண்ணம் என்னங்க ஐயா அதுல?
நிச்சயம் நல்ல நல்ல கேள்வி தான். அதாவது இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய மாற்றங்கிறத நான் அதில் விரும்ப மாட்டேன். ஏன்னா மாணவனுடைய மாற்றம், மாணவன் அந்த இளந்தூது மாணவன் மாதிரி சிந்திக்கிறதுக்கு யாராலும் முடியாது. எப்படி தான் அது மாதிரியான சிந்தனை வருதுன்னே தெரியாது. ஏன்னா அவன் கொடுக்குற தலைப்பும் சரி, ஒரு நிகழ்ச்சிக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். நான் பல நேரங்களில் வியந்திருக்கேன், எப்படி இந்த இதெல்லாம் இந்த வயசில், உங்களுடைய வயது என்ன, இருபது இருபத்தி ஒன்று பதினெட்டு இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து பெரும்பாலும் அது கூட ஒரு செய்தியை சொல்லணும். ஒரு முறை புதுத்தில்லியிலேருந்து ஒரு ஒரு அழைப்பு எங்கள் கூட பணியாற்றக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு வருது. சுமதி அம்மான்னு பேர். அவங்க அவங்க இப்போ ஒரு கல்லூரியுடைய முதல்வராக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க தோழி அங்கேருந்து பேசுகிறாங்க, இது சன் தொலைக்காட்சியை பாருங்கள், உடனே பாருங்கன்னு. ஏன்? ஒன்றும் இல்லை, அதில் வந்து ஐயா சுகிசிவம் அவர்கள் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, மாணவர் என்று சொன்னாலே போராட்டம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் மயிலாடுதுறை மன்னம்பந்தல் ஏபிசி கல்லூரின்னு ஒரு கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரியுடைய மாணவர்கள் என்று சொன்னால் இளந்தூது தான் நினைவுக்கு வரும் அப்படின்னு அவர் பேசுகிறாருங்க அப்படின்னு சொல்லி அதை சொன்னாங்க. உடனே இவர் பா உங்கள் பாகத்துக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அதுவும் புதுத்தில்லியில் இருக்கக்கூடிய ஒரு தோழி அங்கிருந்து இங்கே வந்து அலைபேசியில் அழைச்சி அந்த செய்தியை சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய எழுத்தாளருக்கு இந்த மாதிரி இளந்தூதுங்கிற ஒரு பத்திரிகையோட சிறப்பை எடுத்து சொல்கிறாரும்போது அதை விட வேற சிறப்பு என்ன இருக்க முடியும்? ஆனால் இதே இளந்தூது தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக அளவுலையும் ஒரு சிறப்பு இருக்குது. அது நான் பின்னால் சொல்கிறேன். அந்த சிறப்பை நோக்கி தான் அந்த இளந்தூது போகணும். என்னுடைய நோக்கம் என்னென்னா, எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இந்த இளந்தூது மயிலாடுதுறை மன்னம்பந்தல்ல தொடங்கினாலும் உலக அளவில் பேசணும். மாணவர் அப்படின்னு சொல்லிட்டாலே இளந்தூதுங்கிற வார்த்தை வரணும். நான் அண்மையில் இருபத்தி ஒன்றாம் தேதி தாய்மொழி நாள் விழாவில் மகளிர் கல்லூரி, நம்ம மயிலாடுதுறை ஞானாம்பிகை அரசு மகளிர் கல்லூரியில் பேசணும். அப்படி பேசும்போது அந்த கல்லூரி முதல்வர், நான் வந்து இளந்தூதுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தேங்கிறது தெரிஞ்சுட்டு அவர் அந்த கல்லூரி பழைய மாணவர். அவர் சொன்னார், அந்த மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு அறிவுரை சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் என்ன செய்யணும், ஏபிசி கல்லூரியில் இளந்தூது நடத்திட்டு இருக்காங்கல்ல, அதே போல் உங்கள் மாணவருக்கு ஒரு இதை நடத்துறது மாதிரி ஒரு இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். உடனே நான் என்னுடைய இது வரும்போது நான் பேசும்போது சொன்னேன், இளந்தூது முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து வெளியே வரக்கூடிய ஒரு இதழ். இந்த இடைவெளி இல்லை என்பதற்கு கூட ஒரு ஒரு சோதனை வந்துச்சு. எது இந்த இடைவெளி வர்றதுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, ஒரு முறை இளந்தூது மாண மாணவர்கள் என்றால் தவறு செய்வது இயல்புன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் என்னன்னா, நான் தான் ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன். கல்லூரியில் வந்து தேர்வுத்தாள் திருத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு முதல்வர் அழைப்பு விடுறார். முதல்வர் இங்கே இல்லை, வேறொரு இடத்துல இருந்துச்சு அழைக்கிறார். ஐயா நீங்கள் வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. உடனே போனோம். அங்கே போனால் பெரிய கூட்டம், உள்ளுக்குள்ளே இளந்தூது மாணவர்கள் அதெல்லாம் ஒரு பெரிய விழா நடத்துறதுக்கான ஏற்பாட்டோடு உள்ளே உட்காந்துருக்காங்க. அவங்கள ஏதோ இது பண்ணது மாதிரி இவங்க பூரா சுற்றி நிற்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. என்னங்க ஏன்னு ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் யாருங்கன்னு. எல்லாம் இளந்தூது பிள்ளைங்க. என்ன இளந்தூது பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, என்ன கேட்குறீங்க? இது மாதிரி இங்கே ஒரு விழா நடத்துகிறாங்க, நீங்கள் ஒருங்கிணைப்பாளர், உங்களுக்கு தெரியுமான்னா. எனக்கு என்ன செய்ய என்று சொல்லலை. ஆனாலும் என் பிள்ளைகளை நான் எப்படி மாட்டி விட முடியும்? அது ஆசிரியர் செய்யக்கூடாத தப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, ஆமாங்க சொன்னாங்க, நான் அந்த தேர்வுத்தாள் திருத்தணுங்கிற அவசரத்தில் அதை சரியாக கவனிக்காமல் வந்துட்டேங்க. எப்படிங்க நீங்கள் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தீங்க? வெளியில் வந்து ஒரு இடத்துல வந்து, அதுவும் அந்த இடம் மோசமான இடம், அது பேர் சொல்லக்கூடாது, அந்த தெரு வந்து மோசமான, கொஞ்சம் போராட்டக்காரர்கள் அதிகம் வாழக்கூடிய இடம். அதில் வந்து ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து இங்கே வந்து நடத்துகிறான்னா ஏன் நம்ம கல்லூரியில் இடம் இல்லையா, நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இந்த பிள்ளைங்க எப்படி அது மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோமே, இந்த மாதிரி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் இளந்தூது போதும், இது வரைக்கும் நடத்துனது போதும், இனிமேல் வேண்டான்னு சொல்லி நிறுத்திட்டார். என்ன செய்ய முடியும்? கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இரவு பகலாக இதே சிந்தனை. அவங்க அப்பா அம்மாவெல்லாம் அழைச்சிட்டு வந்து நீங்கள் முதல்வர் அறைக்கு வாயிலில் உட்காருங்கன்ட்டு. ஏன்னா இளந்தூதுன்னு சொன்னாலே அது கல்லூரிக்கு பெருமை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு இது நிறுவனம் மாதிரி. அப்படிப்பட்டதை திடீர்னு ஒரு செயலுக்காக சொல்லிட்டாங்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வந்து ஐயப்படுறது மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து உட்காருங்கன்னு சொல்லி அவங்க விடாமல் கேட்டு ஒரு மாத காலம் அது இல்லை என்று சொல்லி மறுபடியும் அதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்தோம். எதுக்காக சொல்கிறேன்னா, வருங்காலத்தில் இது மாதிரியான நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருக்கு தெரியாமல் எந்த நிகழ்ச்சியும் நம்ம நடத்தக்கூடாது. ஒருங்கிணைப்பாளர் யாருங்க? உங்களுக்கு ஆசிரியர் மட்டும் இல்லை, உங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி. பிள்ளைங்க வந்து இதாகிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒருங்கிணைப்பாளரை விட மற்ற அப்பா அம்மா கூட அடுத்தது தான். அதனால உங்களுடைய உயர்வுக்கு அவர்கள் வேறாக இருப்பார்கள். அதனால் ஒருங்கிணைப்பாளருக்கு தெரியாமல் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது என்பது நான் இதன் வாயிலாக இந்த பிள்ளைகளுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
ஐயா, இப்போ இந்த இளந்தூது அப்படிங்கிற பேர் வந்து நீங்க எங்க போய் ஏவிசி கல்லூரியில ஒரு மாணவர் இதழ்னாலே நம்ம பேர் சொல்றதுக்கு முன்னாடி இளந்தூது அப்படின்னு தெரிஞ்சிருது.
ம்.
அப்படிப்பட்டதுல இப்ப இந்த முப்பத்தாறு ஆண்டு காலமா மாணவர்கள் கொண்டு வந்துட்டாங்க, ஒருங்கிணைப்பாளர் உதவிகளோட எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கு, அதுவும் இப்ப இந்த நவீன காலத்துல நீங்க இளந்தூது மாணவர்களாக இருக்கட்டும், இளைய தலைமுறையினருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நான் சொன்னதுலேயே ரெண்டு கருத்தையும் எடுத்துக்கணும். ஏன்னா ஆசிரியர் இல்லாமல் மாணவர் ஆசிரியருடைய கருத்தை அறியாமல் அவங்க தெரியாமல் நிச்சயமாக எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க தடையாக இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு குழந்தைய வளர்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க விளையாடுறாங்கன்னா விளையாடும் போது நீங்கள் குறுக்கிடக்கூடாது. ஒரு பையன் ஒரு சின்ன பிள்ளை பிள்ளை விளையாடுது, அவனுக்கு என்ன மாதிரி இதில் ஆர்வம் இருக்குது, இந்த ஒரு வீடு கட்டி விளையாடுறதுக்கு ஆசைப்பட்டான்னா அதுக்கு வேண்டிய பொருளை மறைவாக உட்காந்து உட்காந்து தூக்கி போட்டு அவன் அதை எடுத்து இங்கே வாசல் வைப்பான், இது அது முத்தம் வைப்பான், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு என்ன பொருள் தேவையோ அதை அவனுக்கே தெரியாமல் எடுத்து போடணும். அதை எடுத்து வச்சா அவனுடைய சிந்தனை அது பாட்டுக்கு தெளிவாக போய்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இளந்தூது ஒருங்கிணைப்பாளர் குறுக்கீடே செய்ய மாட்டாங்க, செய்ய மா செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய சிந்தனையை பார்த்தா அப்படி இருக்கும். அதுக்கு எதுக்காக ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் போடுறோம்னா, இப்போ முதல்வருக்கும் மாணவருக்கும் இடையில பாலமாக அவர் இருப்பார். ஒரு மாணவர் போய் ஒரு முதல்வரை பார்ப்பது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்போ இவர் மூலமாக பார்க்கிறது. அதே போல் யாரை போய் அழைக்கலாம் வெளியில், இதில் வந்திருக்க அந்த இளந்தூது இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அழைச்சிட்டு வந்த வந்த அறிஞர்களை பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா இந்த கல் இந்த நான் மயிலாடுதுறைன்னு சொன்னாலே திரைப்பட உலகத்தில் ஒருத்தர் பேரை மறக்க மாட்டாங்க. அவர் தான் டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் தொடங்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேரை அழைச்சிட்டு வந்திருக்காங்க எல்லாருமே. அதில் ஒரு செய்தியை நான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒருத்தரை போய் நேராக நேருகண்டிருக்காரு. இந்த பிள்ளைங்க போய் காணும்போது இவங்க கேட்ட வினாக்கள் அவருக்கு பிடிக்கல. என்ன ஒரு பத்திரிகையினுடைய செய்தியாளர் மாதிரி வர்றாங்க, ஆனால் அவங்க கேட்கக்கூடிய வினாக்கள் எல்லாம் பொருத்தம் இல்லாத வினாவாக இருக்க அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு வெளியில் சொல்லியிருக்காரு. இளந்தூதுன்னு ஒரு பத்திரிக்கை, ஆனால் பிள்ளைங்கள்லாம் ஒன்றும் சரியில்லை, அது என்னமோ ஒரு பத்திரிக்கைங்கிறாங்க, அவங்க செய்தியாளர்லாம் சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி இவர் சொன்னதாக அந்த தகவல் அவங்கள போய் எட்டுச்சு. அதிலிருந்து ஒரு முடிவுக்கு வந்தான், நிச்சயமாக இவர் வாயாலேயே, அதாவது வசிஷ்டர் வாயால பிரம்ம பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த குட்டு வாங்கினாலும் மோதிர கையால் குட்டு வாங்குறது. அது போல் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த விடாமுயற்சினால ஒரு காலத்தில் அவர் தமிழ்நாடு மாணவருடைய இதழ்களை எல்லாம் ஆய்வு செய்து முதல் பரிசளித்தார் இதே இளந்தூதுக்கு. இளந்தூது தான் தமிழ்நாடு அளவில் மாணவர் இதழில் முதல் இடம் என்று சொல்லி யார் வந்து அவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னாரோ அதே சுஜாதா இதுக்கு முதல் பரிசு கொடுத்தார். இதுதான் இளந்தூது மாணவர்களோட சிறப்பு. இந்த சிறப்பு என்னைக்கும் குறையக்கூடாது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இளந்தூது பிற்காலத்தில் எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தா சில பேர் வளர்ந்து வர்ற சூழலை பார்த்தாலே தெரியும். இது தொட தொடக்கம் முதல் இன்று வரைக்கும் முப்பத்தி ஆறு ஆண்டுகள், இன்னும் அது முந்நூறு ஆண்டு ஆனாலும் ஒரு செயலை நோக்கி தான் போயிட்டு இருக்கணும். இது வரைக்கும் இளந்தூது மாதிரி இன்னொரு தூதுவை நான் பார்க்கல, தமிழ்நாடு அளவுலேயும் பார்க்கல, உலக அளவுலையும் பார்க்கல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லலாம். இப்போ இதே தகவல் இந்த செய்தி வந்து இதில் போனாக்கா, இணையத்தில் போனாலும் ஒருவேளை அதை கேட்கக்கூடியவர்கள் இப்படி இல்லைங்க, இதை விட ஒரு இதழ் இந்த நாட்டில் மாணவர் இதழ் ஒரு நாற்பது ஆண்டுகளாக வருது, இந்த நாட்டில் ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வருதுன்னு அப்படி ஏதாவது தகவல் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அதனால் எனக்கு தெரிந்த வரைக்கும் சொல்கிறேன், உலக அளவில், இந்திய அளவில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இப்படி ஒரு இதழ் முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக வருவதற்கு வாய்ப்பே இல்லை, வருவதாகவும் எனக்கு தகவல் இல்லை. அப்படிப்பட்ட ஓசை இல்லாமல் உலக சாதனை படைக்கக்கூடிய அந்த இளந்தூது நிச்சயமாக அந்த உலக சாதனையை உலகம் அறியும் வகையில் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்து, என்னுடைய இது, இதுதான் என்னுடைய ஆசை. இளந்தூது அப்படின்னா பிற்காலத்தில் ஒரு உலக சாதனை படைக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாங்க ஐயா, மாணவர்கள் உங்க இளந்தூது மாணவர்கள் கண்டிப்பா உலக சாதனை படைப்பார்கள்.
ம் ம்
இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை நடத்தணும், ஒரு பணிப்பற்றையா இருக்கட்டும், ஒரு புத்தக வெளியீடா இருக்கட்டும், நடத்தும் போது நம்ம இளந்தூது சாதாரண ஒரு கவிதைகள் இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது இதுல என்ன சில விஷயங்களை கொண்டு வந்திருக்கலாமோ, இப்ப நம்ம தேர்வு எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேர்வு முடிச்சுட்டு வரும்பொழுது இந்த தேர்வு இந்த கேள்வி நம்ம எழுதிருக்கலாமோ, ஒரு மனப்பான்மை நமக்கு வரும்.
ம் ஆ
அது போல நீங்க அந்த பத்து ஆண்டுகளா ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொழுது இந்த விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சிருக்கலாமோ, நம்ம செய்யாம விட்டுட்டோமோ அப்படின்லாம் தோணுன தருணங்கள் இருக்கா?
ம் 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 அப்படி இருந்திருந்தால் நாங்கள் இடையில இதை ஏன்னா அதிகமாக கவிதை வருது, கவிதைங்கிறது நிறைய வருது, அதை வந்து சுருக்கி நம்மளால் கொடுக்க முடியலை. ஆனால் சிறுகதை கண்டிப்பாக இப்போல்லாம் ஒரு பக்க இது அஞ்சல் அட்டை சிறுகதைன்னு வருது. அஞ்சல் அட்டைன்னா ஒரு அஞ்சல் அட்டையினுடைய அளவு எவ்வளவு, அதிலேயே ஒரு சிறுகதை தொடங்கி வளர்த்து நிறைவு முடிவில் வந்துடும். அது மாதிரியான சிறுகதைகளை எழுதுவதற்கு இளந்தூது முயற்சி எடுக்கணும். பணிப்பற்றையில் கொண்டு வந்து இளந்தூது சிறுகதை ஆசிரியர்களை கொண்டு வந்து பேச வச்சு சுருக்கமாக, எதையுமே சுருக்கமாக நறுக்குன்னு சொல்லுவாங்க பாரு, நறுக்கு தெரிச்சது மாதிரி ஒரு கதையை, அதை ஒரு பக்கம் கூட வேண்டியதில்லை, அரை பக்கத்திலே ஒரு சிறுகதை போடலாம், அல்லது ஒரு பக்கம் அளவு அளவு வச்சுக்கணும். நம்ம பாட்டுக்கு நாலு பக்கம் அஞ்சு பக்கம்லாம் கொடுத்துடக்கூடாது, நிறைய மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதனால் அந்த ஒரு பக்க அளவில் சிறுகதைகளை அதிகமாக அதில் இடம்பெற செய்யணும்னு ஆசை எனக்கு. அதில் இப்போ என் காலத்தோட கொஞ்சம் வந்துச்சு, அதுக்கப்புறம் என் சிறுகதை எழுதுவதில் ஆர்வம் குறைஞ்சி போச்சு. இது சமுதாயத்தில் இன்றைக்கு நடக்கக்கூடிய இது, அது ஒன்று. அப்புறம் ஓரங்க நாடகம்னு நாடகம் தான் அதே சுத்தமாக போயிடுச்சு. அந்த கலையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஓரங்க நாடகம்னா ஒரே ஒரு அங்கம்தான், அதில் ஒன்றும் அதிகமான இதெல்லாம் இல்லை, ஒரு அங்கம்தான். ஒரு சில பாத்திரங்கள் வச்சு ஆரம்பித்து ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கத்தில் அந்த நாடகத்தை முடிக்கலாம். அது மாதிரி நான் கூட ஒரு நான் அதெல்லாம் எழுத மாட்டேன். நான் ஒரு தடவை எழுதினேன். அதை அந்த சின்ன கதை சொல்கிறேன், அந்த ஓரங்க நாடகம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளைக்கு வந்து காதல் விழுவாது. காதில் விழுவாதுன்னா மாப்பிள்ளைக்கு காதில் விழுவாதுன்னா மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது அவங்க மனைவிக்கு மட்டும் தெரியும், அது தெரியுற மாதிரி சொல்ல. ஆனால் அது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சிட்டாங்க. அப்படி வரும்போது இவங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மாமனாரை போய் பார்க்கறதுக்கு இவன் போகவே இல்லை. அவன் நண்பர்கள்லாம் கேட்குறான், ஏன் போகலை அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அவனுக்கு அவனும் என்ன சாதாரணமாக இல்லை, கத்துவான். காதில் கத்துனாதான் அவனுக்கு ஏதோ எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சொல்லலாம், எனக்கு காதில் சரியாக விழுவாது. இது அவங்களுக்கு தெரியாது, மாமனாருக்கும் மாமியாருக்கெல்லாம் தெரியாது. இது தெரிஞ்சு போயிடுமே, அவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு தெரியாது, நான் ஒன்று கேட்பேன், அவர் ஒன்று சொல்லுவார், எனக்கு புரியாது, இது தெரிஞ்சு போயிடும், அதுக்காக தான் நான் போகலன்னு. அட பாவி, நான் உனக்கு அது கொடுக்குறாங்க. மொத்தம் மூணே கேள்வி. போனவுடனே மாமா எப்படி இருக்க உடம்புன்னு கேட்க, பரவாயில்லன்னு சொல்லுவார். நல்லது மாமா, முதல் வார்த்தை நல்லது. நீங்கள் ஒரு கேள்வியை கேளு, எப்படி மாமா இருக்குன்னு கேளு, அவர் ஒரு பதில் சொல்லுவார். என்ன பதில் சொல்லுவாருன்னு உனக்கு காதில் விழுவாது, நல்லதுங்கிறது மட்டும் சொல்லு, முடிஞ்சிச்சா? ரெண்டாவது, என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க மாமான்னு கேளு. அவர் ஏதாவது குரோசின் சாப்பிட்றான், அது மெட்ராசின் ஏதோ ஒன்று சொல்லுவார். அவர் என்ன சொல்கிறாருன்னு உனக்கு காதில் விழுவாது. அருமையான மாத்திரை மாமா. ரெண்டாவது, அப்போ முதல் இதுக்கு அது, ரெண்டாவது கேள்விக்கு இது, மூணாவது கேள்வி என்ன, இப்போ வந்து என்ன எப்படி இருக்கிறீங்க, அதாவது சரியாக போயிடுங்கிறது மாதிரி அவர் மூணாவது கேள்வி கேட்போம். அப்போ அவர் சொல்லுவார், சரி மாமா, சரி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அவருக்கு அதை சொல்லுவார். ரொம்ப நல்லது. இல்லை இல்லை, யாரை பார்க்குறீங்க, எந்த டாக்டர்கிட்ட காட்டுறீங்கன்னு கேட்கணும். எந்த டாக்டர்கிட்ட காட்டுறீங்கன்னு கேட்கும்போது ஒரு ஒரு டாக்டர் சொல்லுவார். சொன்னால் அது எந்த டாக்டர்னு உனக்கு அதில் விழுவாது. அவர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல டாக்டர். இப்போ மொத்தமே மூணு கேள்வி மூணு சொல்லு, இதை மனப்பாடம் பண்ணிட்டான். நேராக போனான். அப்படி மாப்பிள்ளை வர்றாருன்னு தெரிஞ்சோடனே கடுப்பாயிட்டார் மாமனார். இந்த பையன் வந்து நம்ம சாகலைன்னு தான் அவன் இவ்வளோ நாள் வச்சு வந்திருக்கான் அப்படின்ட்டு கோபத்தில் கிட்ட வந்தோடனே பேசலை. அப்புறமா இவர் கேட்குறான் பையன், மாமா எப்படி இருக்கு உடம்புன்னு. ஆமாம், சாவு ஒன்று தான் குறைச்ச அப்படின்னு. ரொம்ப நல்லது மாமா அப்படின்னா. முதல் அதுலேயே ஏன்னா இப்படி சொல்கிறானே அப்படின்னு. ரெண்டாவது, என்ன மாத்திரை மாமா சாப்பிட்றீங்க? ஆமாம், மண்ணாங்கட்டி தான் சாப்பிட்றேன். அருமையான, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல மருந்து அதுதான், தொடர்ந்து சாப்பிடுங்க. ரொம்ப கடுப்பாயிட்டார். மூணாவது, யாருக்கிட்ட காட்டுறீங்கன்னா, எமன்கிட்ட தான் காட்டுறேன், எனக்கு தெரிஞ்ச நல்ல டாக்டர் அவர் தான், அவர்கிட்டே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்ததா. என்ன, எதுக்காக அந்த கதையை நான் அந்த நாடகத்தை நான் சுருக்கமாக எழுதுனேன்னா, செவிட்டு மாப்பிள்ளைன்னு பேர் அதுக்கு தலைப்பு. அதாவது நம்முடைய இந்த ஊனங்கிறது ஒன்றும் குறைவில்லை, அதை வந்து குறையாக நினைக்கிறது தான் குறை ஒழிய ஊனம் என்பது ஒரு குறை இல்லை என்பதற்காக நான் எழுதப்பட்ட அந்த ஓரங்க நாடகம். நான் ஒரே ஒரு நாடகம் தான் எழுதுனா அது இது ஒரே ஒரு சிறுகதை தான் அதுதான், அதுக்கப்புறம் நான் எழுதலை. இருந்தாலும் கூட இந்த இளந்தூது பிள்ளைங்கள்கிட்ட பழகும்போது எவ்வளோ ப படைப்புகளை நான் பார்த்து திருத்தி கொடுத்த அந்த மகிழ்ச்சி எனக்கு என்றைக்குமே நினைவாக இருக்குது தம்பி. ம்
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இப்போ இளந்தூது மாணவர்களுடைய இந்த ஒரு படைப்புகளாகட்டும், இங்க நிறைய பயிற்சிகளை கத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க ஐயா நான்.
ம்
ஏன்னா மாணவர்கள் இங்கிருந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஆகச்சிறந்த இடங்கள்ல ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருக்கிறாங்க.
ம்
அதுக்கான ஒரு தொடக்க புள்ளியை வந்து இளந்தூது அமைச்சு கொடுத்துருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா இளந்தூதுல இருந்து ஒரு விஷயத்த ஒரு ஒருத்தவங்களை எப்படி அணுகணும், ஒரு புத்தகத்தை எப்படி, ஒரு இதழை எப்படி உருவாக்கணும், எந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கணும், எது நமக்கு தேவை தேவையில்லைங்கிறத பல விஷயத்தை கத்துக்கிறாங்க.
ம்
இப்படி கத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஆகச்சிறந்த மதிப்புக்குரிய மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம இளந்தூதோட மாணவர்களை நீங்க பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான மனமகிழ்வு உங்களுக்கு தருது?
ம் அதாவது இப்போ அவங்களுடைய உயர்வு என்னுடைய பிள்ளைகள் உயர்ந்தால் இருக்க மகிழ்ச்சியை விட நான் அதிகமான உள்ளபடி என்னன்னு கேட்டால், அவங்க கூட பழகின பழக்கம் வந்து ஒரு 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 சில ஆண்டுகள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து வரலாம். இப்போ நானே இருபத்தைந்து ஆண்டுகளும் அதை தொடர்ந்து போயிட்டுருக்கேன். இப்போ நான் எனக்கு வந்து பத்தாண்டுகள் தான் என்னுடைய இது.
கண்டிப்பா
ஆனால் அதுலேருந்து இன்னை வரைக்கும் அந்த இளந்தூது எனக்கு தெரியாமல் வராது, நான் திருத்தாமல் அது வராது. அப்போ அப்படி இருக்கும்போது எல்லாருடைய இப்போ நீங்கள்லாம் என்னுடைய மாணவர்கள் இல்லை, இருந்தாலும் இப்போ உங்களை நாளைக்கு பார்க்கும்போது நீ ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது எனக்கு என்னென்னா ஏன் மாணவனாக தான் நினைப்பேன். ஏன்னா தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு வள்ளுவர் சொல்றார். தன்னை விட தன்னுடைய பிள்ளைகளுடைய உயர்வை தான். இப்போ நான் வந்து ஒரு ஒரு அலுவலகத்தில் ஒரு அட்டண்டராக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதவியாளராக இருக்கேன். அதே அலுவலகத்தில் என்னுடைய பிள்ளை வந்து கலெக்டராக வந்தான்னா நான் வருத்தப்பட மாட்டேன், மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளை கலெக்டரு, ஆனால் அவனுக்கு வந்து சாதாரண வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல. அது அப்படி தான். அதே போல் தான் இளந்தூது பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் அவருடைய உயர்வு என்னுடைய பிள்ளைகளுடைய உயர்வை விட ஒரு படி மேலே என்று தான் நான் நினைப்பேன். மகிழ்ச்சி.
கண்டிப்பாங்க ஐயா. இது இன்னும் பல அறிஞர்களையும் சரி பல ஆகச்சிறந்த மனிதர்களையும் இளந்தூது உருவாக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களிடம் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி தம்பி, அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றிங்க ஐயா.
நிச்சயம் இளந்தூது பெரிய சாதனை படைக்கும், படைக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க ஐயா.